ஸ்கை தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு எப்படிப்பட்ட ஒரு நபரை சந்திக்க போறோம் அப்படின்னா, சிவாஜி படத்துல ரஜினி சொல்லுவாங்கல்ல, முல்தானி மெட்டியை போட்டு சும்மா குளிச்சுட்டு வந்தேன்னா கமலஹாசன் கலர்ல தக தக தகன்னு இருப்பேன்னு. இவங்க முல்தானி மெட்டி போடாமலே அப்படிதான் இருப்பாங்க. நான் இன்னைக்கு தொட்டு பார்க்க போறேன், அது மேக்கப்பா இல்ல ரியல் கலரா அப்படின்னு. நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா ஜீவா ரவி சார் அவர்களை தான். ஒரு காஸ்டிங் டைரக்டரா இருக்காங்க, சிறந்த நடிகரும் கூட. சின்ன திரை வெள்ளி திரைன்னு இரண்டிலையும் இயல்பான நடிப்பால மக்கள் மனசுல இடம் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவா ரவி அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைகிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஒரே ஒரே ஒரு
அப்பா
மேக்கப் இல்ல, இப்பவே இப்படி கலர்ஃபுல்லா இப்படி இருக்கீங்களே.
தனுஷ் தான் அப்படி, தனுஷ் சார் தான் அப்படி கேட்டாருன்னா நீங்களும் படத்துல அப்படிதான் கேட்டாங்க.
அப்படியா?
அது
எனக்கு ஒரு டவுட் சார், இப்பவே இவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கீங்களே, காலேஜ் படிக்கும் போது எப்படி இருந்திருப்பீங்க? அப்படியே பெண்கள்லாம் சுத்தி சுத்தி வட்டமிட்டு இருப்பாங்களே.
நீங்க வந்து ரொம்ப வெக்கப்பட வைக்கிறீங்க. நான் என்ன இது ரொம்ப ஸ்வீட்டா அண்ட் காம்ப்ளிமெண்ட் கொடுத்தீங்க. கத்தார்லேருந்து போகும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. சொல்லுங்க.
எப்படி காலேஜ் படிக்கும் போது எப்படி சார்?
படிக்கும்போது எல்லா பசங்களும் என்ன பண்ணுவாங்க அதான் பண்ணுவோம். அண்ட் மோரோவர் வந்து நான் நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் காலேஜ், எக்கச்சக்கமா இருக்கும். ஆனா இப்போ ஒரே ஒரு லைஃப்
சூப்பர் சார், இதுக்காகவே சூப்பர் போட்டுருவோம். அப்புறம் இவ்வளவு கலரா இருக்கீங்க, என்னைக்காவது ஒரு நாள் வந்து இதே கலருக்காக நம்ம ஏன்டா கலரா இருக்கோம்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பா ஃபீல் பண்ணிருக்கேன். ஏன்னா கிராம படங்கள்லாம் வந்து நம்ம கூப்பிட மாட்டாங்க.
அது என்ன எந்த அடடா,
ஒரு ஊர் தலைவர் நீங்க செட் ஆக மாட்டீங்க. ஒரு கிராமத்துல ஒரு ரக்கிடான ஒரு வில்லன் அது செட் ஆகும். அதனால இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, நான் இப்ப பண்ற படங்கள்ல வந்து கிட்டத்தட்ட என்னையே மாத்திக்கிட்டு சரி ஏதாவது ஒரு மாறணும்ல, அதான் சரி ஒயிட்டா இருக்கும் கொஞ்சம் ஏதாவது பண்ணலாம். ஒரு கிராம படங்கள்ல இப்போ வரப்போற படங்கள்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் டெஃபினட்டா.
Super sir. என்ன விவசாயில வெள்ளை கலர்ல இருக்க மாட்டாங்களா? இந்த இறங்கிட்டோம், களத்துல இறங்கிட்டோம்.
விவசாய வேலைகள் இருக்க மாட்டாங்க. பதில் சொல்லுங்க.
களத்துல இறங்கிட்டோம் சார்.
டேரக்டர் தானே கேட்கீங்க.
அடுத்தது ஒண்ணு, நாங்களாம் குழந்தையா பிறக்கும் பொழுது எய்த்த வீட்டு ஆயா, பக்கத்து வீட்டு மாயா, இப்படிதான் வந்து சங்குல பால் ஊத்தி இருப்பாங்க.
மாயா
ஆமா. ஆனா உங்களுக்கு ஒரு தமிழ்நாட்டையே ஆண்ட ஒரு நபர், தமிழ்நாட்டு மக்களின் உள்ளத்தை கொள்ளையடித்த ஒரு நபர்னு கேள்விப்பட்டோம். சங்குல பால் கொடுத்தது. அந்த இது நிகழ்ச்சியை பத்தி அப்படியே எங்க கிட்ட கொஞ்சம்.
அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து பெரிய ப்ரொடியூசர். பரிசை படங்கள், படகோட்டி, பாலும்பழம், பாகப்பிரிவினை, பாதகாணிக்கு தாத்தாவோட படங்கள். நான் கரெக்டாக வந்து சந்திரோதயம் ஷூட்டிங் தான் நான் சந்திரோதயம் எம்ஜிஆர் சார் வந்து என் தாத்தா படத்தில் நடிக்கிறார். ஃபர்ஸ்ட் பேரன், ஒரு பெரிய தயாரிப்பாளருக்கு ஒரு முதல் பேரன். தாத்தா முருகர் பக்தனால தமிழ்நாட்டில் அத்தனை முருகர் கோயிலும் அர்ச்சனை. ஸோ எம்ஜிஆர் சார் ஷூட்டிங் வர என்ன ஒரே கூட்டம் வரல, முதலாளி வந்து தாத்தா முதலாளின்னு கூப்பிடுவாரு.
அடடா,
நேரம் பிறந்துறாங்க, நேரம் பிறந்தாலும் ஷூட்டிங் கேன்சல் பண்ணாங்க. நேராக ஹாஸ்பிட்டல், நான் கல்யாணி ஹாஸ்பிட்டல் சென்னையில் வந்து ஃபர்ஸ்ட் சங்குல வெள்ளி சங்குல சக்கரை தண்ணி பால் அவர் கொடுத்தாரு எம்ஜிஆர் சார். ரெண்டாவது பன்றி பாயம்மா கொடுத்தாங்க. ஸோ இது எனக்கு அப்போ எனக்கு அந்த வேல்யூ தெரியாது.
அடடா,
இப்போ நான் நடிகரானதுக்கு அப்புறம் இது எவ்வளோ பெரிய பிளெஸிங்ன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பிளெஸிங்.
நிச்சயமா அவங்களோட அந்த பிளெஸிங் தான் இன்னைக்கு இவ்ளோ அழகா இவ்ளோ ஒரு உயரத்துல இருக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அப்புறம் எங்களுக்கு இப்ப இன்னொரு ஒரு டவுட்டும் கூட, பையன் டைரக்டர் ஆயிட்டாங்க, சரி ரைட்டு, அப்படி போயிட்டு டைரக்டரோட அப்பா அப்பா அப்படிதானே நிக்கணும். ஆனா நீங்க ஆபீஸ்ல போய் ஒரு வேலை பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டோமே, அது என்ன வேலை பண்ணீங்க அவரோட ஆபீஸ்ல?
யாரோ சொல்லி கொடுத்ததாங்களா இல்ல தெரிஞ்சு? இல்ல, பையன் டைரக்டர் ஆயிட்டான். டைரக்டர் ஆனா என்ன பண்ணுவான், உங்க பையன் ஒண்ணு பண்ணுவான், அப்பா அம்மாட்ட சொல்லுவான் இல்லையா, என் பையன் சொல்லு சரி சொல்லிட்டு நான் விட்டுட்டேன், அவனே சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன வேலை பண்ணலாம், நான் அவனோட ஆஃபீஸ்க்கே போனேன். போயிட்டு அந்த ஆக்டர் டைரக்டர் பார்க்கணும், சான்ஸ் வேணும் நடிக்கிறது. இல்லை சார் அவங்க தெரியும், நாங்கள் இல்லப்பா டேரக்டர் பார்த்து தான் போகல.
அடடா.
ரெண்டு வாட்டி சொன்னா, மூணாவது வாட்டி சொன்னா சார் அவர் யாரோ வந்திருக்காரு ஜீவா பேரு சொல்ல, அதனால யாரும் வந்து அந்த ஆர்டிஸ்ட் பெரிய ஆர்டிஸ்ட் சார் வர மாட்டேங்கிறாங்க சொல்லிட்டே இருக்க, யாரும் அது இல்லை என்ன பார்க்கலாம். ஆஃபீஸ்ல வந்து பானத்தை வாங்கிட்டு வா உள்ள வா. ஏன்டா சொல்ல சென்டிமெண்ட். அதான் என் பையன் சொன்ன விஷயம் எனக்கு பிடிச்சது. ஒரு படம் அப்படின்னா ஷூட்டிங் போற வரைக்கும் எதுவுமே எது வேணா நடக்கலாம், என்ன வேணா ஷூட் பண்ணிட்டு நடக்கும்.
கண்டிப்பாக, அதுவும் பிலிம் இண்டஸ்ட்ரியில நிச்சயமாக. ஆமா.
அதனால போனதுக்கு அப்புறம் ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் நான் அப்பாட்ட சொல்லலாம்னு இருந்தேன். இதுதான் சரி முதல்ல உங்க அம்மாட்ட சொல்லுவேன். அவ்வளவு வீராப்பா பேசணும், அம்மா பேசணும், அப்படியே மெல்ட் ஆயிடும். பசங்கன்னா அம்மானா மெல்ட் ஆனா அப்பாட்ட வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. சந்தோஷமான தருணம், ஒரு ப்ரௌட் ஃபாதர் தானே. தினம் கேட்பேன்
சூப்பர் சார், நீங்க செஞ்ச விஷயம் கூட ப்ரௌடா தானே இருக்கு.
என்ன விஷயம்
எவ்வளவு அழகா பையனோட ஆபீஸ்ல போய் ஒரு சான்ஸ் கேட்டு நின்றுருக்கீங்களே.
இல்ல, அது மறக்க முடியாத ஒரு மெமரி. அவன் ஒவ்வொரு படம் பண்ணும்போது ஞாபகம் வருமோ வராதா?
கண்டிப்பா பையன் மிரண்ட மாட்டாப்ல.
ஒரு சின்ன ரோல்
இனி யாராவது சான்ஸ் கேட்டு வந்து அப்பாவான்னு கண்ணாடி வழியா எட்டி பார்த்துட்டு தான் உள்ள விடுவாங்க.
ஒரு சான்ஸ் கொடுக்கணும்னு தோணும்ல.
கண்டிப்பாக. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் சார், கிரிக்கெட் வீரர்கள் எல்லாருக்குமே வந்து சச்சின் பார்க்கணுன்றதும் கிரிக்கெட் கடவுள் கபில் தேவை பார்க்கணும் அப்படின்றதும் ஒரு பெரிய கனவு. நீங்க அவங்களோட பயணம் செய்யக்கூடிய ஒரு தருணங்களே உங்களுக்கு கிடைச்சது, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்களேன் எங்களுக்காக.
பேசிக்காவே நான் கிரிக்கெட்டர் தான். சினிமாவுக்கு முன்னாடி முதல் காதல்னோட கிரிக்கெட் தான் காதல். ஸோ அந்த டைம்ல நான் டெல்லியில் ஆடிட்டு இருக்கும்போது என்னோட கோச் வந்து கபில் தேவ். ஸோ அவர் வந்து நீ என் ஊருக்கு ஆடுங்க, ஜலந்தருக்கு ஆடு அப்படின்னு.
இவ்வளவு பெரிய விஷயம்.
நேவிலையும் வேலை கிடைச்சது. அங்க போய் செட்டில் ஆகி லைஃபே மாறப்போ சச்சின் டெண்டுல்கர் என் நெட்டுக்கு பக்கத்து நெட்டு, 1 இயர் ஜூனியர். இது நம்ம யாராவது சொன்னாங்க.
அடாடா,
அப்போ வேர்ல்ட் கப் இந்தியா ஜெயிச்ச டைம் கேப்டன் கபில் தேவ் அவ்வளோ பெரிய பேரு. ஸோ அவரோட ஸ்டூடெண்ட் நான், கபில் தேவோட மாணவர், என்னோட குரு அவர். ஸோ அந்த டைம்ல வந்து நான் டெல்லியில போய் ஆடினேன். பட் அன்பார்ச்சுனேட் காதல் அப்படின்னு இருந்தது, ஊருக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்துட்டேன். நான் என் மிஸ்டேக் தான், என் ஒய்ஃப் வரவேணாம்னு சொன்னாங்க. ஆனா ஊருக்கு வந்துட்டேன். பட் இப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி அந்த அதே பொண்ணு தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்.
அதுக்கே ஒரு ஃபென்டாஸ்டிக்கா ஒரு சூப்பர் கிளாப்ஸ் கொடுத்துடணும் இல்லையா? அதே பொண்ணு, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
அப்புறம் இன்னைக்கு நீங்க எங்க எல்லாரோட மனசுலயும் நிக்கிறீங்க அழகான கதாபாத்திரங்கள் மூலமாக, அது நடந்திருக்குது. ஆமா. அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு சார், நீங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா பிரபலங்கள் கூடவே டிராவல் பண்ற மாதிரியே உங்களுடைய வாழ்க்கை அமைஞ்சிருச்சு இல்லையா? சரி, கிரிக்கெட் முடிஞ்சது, இப்படி போனீங்க, ரஜினி சாரோட அருணாச்சலா ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருந்தீங்க. அப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு தடவையும் ரஜினி சாரை பார்க்கும் பொழுது?
அருணாச்சல ஹோட்டல் ஜிஎம் ஆனேன் உண்மையா. ஏன்னா ரஜினி சார் ஃபேன் நான். ஆனா அவர் சொன்ன முதல் வார்த்தை, என் பேரை வச்சு நீங்க மார்க்கெட் பண்ணக்கூடாது, ரூம் ஃபில் ஆகணும், பேங்க்வெட்லாம் ஃபில் ஆகணும். ரஜினி சார் ஹோட்டல் நீங்க யாருமே கூப்பிட்டுற உங்க திறமையில நீங்க அதை ஜெயிக்கணும், அவ்வளவுதான். தவிர சாட்டர்டே சாட்டர்டே வருவாரு. அவர் வந்தாருன்னா அவர் பாட்டு சைலண்டா போய் பின்னாடி பாத்திரம் கழுவிட்டு இருப்பாங்க. அந்த பசங்களுக்கு எல்லாம் போய் காசு கொடுப்பாங்க. உங்க கையெல்லாம் வச்சு என்ன கேட்பாரு, சார் வயசு என்ன சார்?
ஆஹ்
நான் சொன்னேன், சார் மைனர்லாம் எடுக்க மாட்டோம் சார், கம்பெனி ஆக்ட் படி தான். அவ்வளோ பாசம் பப்ளிக் மேலே காட்டுவார். அப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அந்த வெயிட்டரோட ஒய்ஃப் வந்து ரஜினி சார் ஃபேன். ஸோ அவர் அந்த வெயிட்டர் ஏதோ சொல்லினே இருக்கா, நானும் வந்து இருடா சார் இருக்கா சார் என்ன என்ன இல்லை சார் இந்த மாதிரி வெயிட் போடுங்க, லைன் போடுங்க பேசிடுறேன் தப்புன்னு எனக்கு லைன் போட்டு சொன்னாங்க. ரஜினி சார் பேசுவோம் சரி ஓப்பா நீ வேற பொய் சொல்றாரு சாரி வாங்கி நான் தான் பேசுறேன் சார், பொய் சார் யாரும் ஏமாத்துறாங்க. சரி நம்புறது நான் என்ன பண்ணணும், வேலை சொல்லுவோம் அவங்க ஒரு தடவை சொல்லுவேன்.
அடடாடா.
ரஜினி சார் ஸ்டேஜில் கேட்டாலும் போவோம்.
அந்த டைலாக் எங்களுக்காக நீங்க இப்ப.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்னேன். அது சொன்னேன், பொண்ணு கத்தி கித்தி ஒரு மாதிரி பண்ணிடுச்சு.
அடடடடடா.
அதுக்கப்புறம் ஹாப்பியாக இருந்தாரு. ஏன்னா பப்ளிக் எப்பவுமே லவ் பண்ற ஒரு சூப்பர் ஸ்டார். எனக்கு I love also, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, we also love super star. அப்புறம் சார், இவ்வளவு அழகா உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் அப்படியே நகர்ந்து போய்கிட்டே இருக்கும்போது தளபதி சாரோட ஒரு படம், அப்ப கத்தி படத்துல வந்து தளபதி சார் வந்து அது எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க, அந்த சீக்ரெட் எங்களுக்காக சொல்லுங்களேன். எப்படி மாசா நடிக்கிறாங்க?
அது எங்களுக்கே தெரியாது, அது எங்களுக்கே தெரியாது. பட் அந்த சீன் பண்ணும்போது அந்த வயசானவங்கலாம் வந்து இருப்பாங்க, நான் செக் கொடுப்பேன், அதை கிழிச்சு போடுவாங்க. பட் அதுக்கு முன்னாடி அவர் போயிட்டார் எங்கேயோ. நாங்க ஏன் பார்த்தோம், மரத்துக்கு முன்னாடி நின்று அவர் என்னமோ பண்ணார், இப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாரு, சிரிச்சாரு. நானும் வந்து இங்கே கை காட்டினேன். சதீஷ் சொன்னார், சார் உங்களை பார்த்து இல்லை ஹோம்ஒர்க் போட்டாரு.
அடடா.
ஓகே, இவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார் அவர், இவ்வளவு பெரிய நடிகர், சரி ஓகே. அப்ப நினைச்சேன் இதெல்லாம் பண்றதுனாலதான் அவங்க அந்த இடத்துல இருக்காங்க.
கண்டிப்பாக.
நம்மளுக்கு அது லேர்னிங். நம்ம எக்ஸாம் நாளைக்கு நம்மளும் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும். நடிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே பிளாங்கா வந்து நிற்கக்கூடாது. ஸோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ டைம் இல்லை, ஃப்ளைட்டு போயிடும். அதனால
சூப்பர், thank you sir. நீங்க வந்து இவ்வளவு ஃபிளைட்டுக்கு போகக்கூடிய நேரத்தில் கூட இவ்வளவு அழகா பொறுமையா எங்களுக்காக எல்லாத்தையும் அழகா சொன்னீங்க. நீங்க இன்னும் உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் உயரத்திற்கு போகணும், உங்கள் எண்ணம் போல உங்கள் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே செல்லணும். 3 நாட்களாக உங்களை பாக்குறோம், வெரி டவுன் டு எர்த்தா இருக்கிறீங்க. இந்த எண்ணத்திற்காகவே நீங்க எங்க பார்த்தாலும் பிரதிபலிக்கணும்னு ஸ்கை மீடியா, ஸ்கை தமிழ் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்கை தமிழ் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். Love you all. Thanks, thanks. உங்க எல்லாரும் எனக்கு ரொம்ப காதலிக்கிறேன். தமிழ் இங்கிலீஷ் சொல்லக்கூடாது, அதனால உங்களுக்கு ரொம்ப காதலிக்கிறேன். Thank you.